ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நமஸ்தே. இன்னைக்கு உங்களுக்கு நான் முக்கியமான ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன். எதை பத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேசிக்ஸ். அதாவது நான் ஒவ்வொரு emotions, foods, directions, shopping, relationship, time, இது எல்லாத்துலயும் கவலைப்படாதீங்க. இவ்வளோ பெரிய டாபிக் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர போறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இதோட ரிலேட்டடா ஒரு மூணு மூணு எக்ஸாம்பிள்ஸ் நம்ம இதுல எப்படி பேசுறது அப்படின்னு பார்க்கலாம். இது இல்லாம நம்ம வந்து ஏன் நான் இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துட்டு வந்தேன்னா, ஷாப்பிங் போகும்போது நம்ம எப்படி பேசணும், ஒரு பேசிக் வேர்ட்ஸ் எப்படி பேசணும் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ரிலேஷன்ஷிப்ல எப்படி பேசணும் அப்படின்றதுல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். எமோஷன்ஸ், டைம், ஃபுட், டைரக்ஷன், இது எல்லாத்துல இருந்தும் நான் உங்களுக்கு சில எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பேசுறதுக்கு ஈஸியா எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன் அதை எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 50 நாள் நம்ம செலிப்ரேஷன் முடிஞ்சு 51வது நாள் நம்ம படியெடுத்துல கால் எடுத்து வைக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் யாரு? கண்டிப்பா நீங்க மட்டும்தான். உங்களாலதான் நான் இன்னைக்கு இங்க வந்து நின்று உங்களுக்கு கிளாஸ் எடுக்க முடியுது. Because நீங்க கொடுக்குற எனக்கு பேக் போன் சப்போர்ட் தான் என்னை இந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணுது. ஏதாவது உங்களுக்கு கியூரிஸ் இருந்துச்சுன்னா, ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க டைரக்டா எனக்கு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ்ல இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9500116572 அப்படின்ற நம்பரை நீங்க காண்டாக்ட் பண்ணி எனக்கு வீடியோ பார்க்க டைம் இல்லை, நான் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா நம்பர் வீடியோல டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கு. நீங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட என்கொயரிஸை நீங்க கேட்டுக்கலாம். அட் the same time இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்க விஷயத்த இனிமே 50 நாள் முடிஞ்சிருச்சு. நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய விஷயத்த நம்ம கத்துக்கிட்டோம். இப்ப நம்ம பண்ண போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேச ஸ்டார்ட் பண்ண போறோம். என்ன மாதிரி சூழ்நிலைகளை எப்படி பேச போறோம். நான் ஏன் ஒன்னொன்னா எடுத்துட்டு வராம உங்களுக்கு மூணு மூணா எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்போ பேசிக் லெவல்ல கிடையாது, அடுத்த லெவல்ல நம்ம கால் எடுத்து வைக்கிறதுனால இதையெல்லாம் பேச கத்துக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னில இருந்து உங்களோட கிளாஸ் வேற லெவல்ல இருக்க போகுது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க மட்டும்தான். தயவு செய்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அட் the same time உங்களோட கமெண்ட்ஸ், வேல்யூவான கமெண்ட்ஸ் அண்ட் லைக் இதெல்லாம் எனக்கு டிஸ்பிளேல தயவு செய்து எனக்கு அதாவது லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் உங்களுக்கு ஏன் நான் திருப்பி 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 நான் இந்த விஷயத்த நான் ரிப்பீட் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்போக்கன் ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்ட்டு நீங்க யூடியூப்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா நீங்க தேவையில்லாத ரிலேஷன் பத்தியோ இல்ல டைம் பத்தியோ எல்லாத்த பத்தியும் ஒரே சேனல்ல உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரே சேனல்ல நான் போஸ்ட் பண்றதுனால என்னோட வீடியோவை ஃபாலோ பண்றதுக்கு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நோட்டிபிகேஷன் வர்றதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கத்துக்க மறந்துட்டு நீங்க வேற ஏதாவது டைம்ல பிஸியா இருந்தாலும் என்னோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நான் அதுக்கு தான் திருப்பி திருப்பி சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எங்கேயோ இருக்க 4 ஏழை குழந்தைங்களுக்கு இந்த வீடியோ போய் சேர என்னோட உங்களோட எல்லாரோட முயற்சியிலையும் நீங்க என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, பேசிக் ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம பேசக்கூடிய ஒரு பேசிக் சென்டென்ஸை பத்தி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதாவது தன்யவாத், thank you. இதை நான் அடிக்கடி ரிப்பீட் பண்றதுனால இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு இது புதுசா இருக்கும். இது தெரியலன்னா கத்துக்கோங்க. சப்போஸ் என்னோட ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் என்னோட மிகப்பெரிய தன்யவாத். ஏன்னா 50 நாள் முடிஞ்சு என்னோட 51வது நாள் ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு தன்யவாத் சொல்லிட்டு என்னோட டேவை ஸ்டார்ட் பண்ணுன்றதுக்காக முதல்ல நான் எடுத்த வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா தன்யவாத், thank you, thank you so much. And சாயே, சாயே அடிக்கடி இந்த வேர்டு வந்து நான் அடிக்கடி நிறைய தடவை கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு விஷயம் பேசிக்கா இந்த 4 மட்டும் நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் நம்ம ஹிந்தில தமிழ் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஹிந்தில டீகே ஹா அப்படின்றத ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகள் ஹிந்தில பேச ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது ஒரு குழந்தைக்கு ஏபிசிடி பழகுற, அதாவது பெரிய பெரிய காம்போசிஷன்ஸ் எஸ்ஏஸ் எல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்கேஜி குழந்தைங்களுக்கு என்ன ஆரம்பிப்பாங்க, ஏபிசி எடுத்த உடனே 26 லெட்டரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு லெட்டர்னு சொல்லி கொடுப்பாங்களா? அதே போலதான் நம்ம பேசக்கூடிய சில வார்த்தைகள்ல நம்ம இன்னைக்கு முக்கியமான பேசிக் வேர்ட்ஸ்ல இருந்து நம்ம கத்துக்க போற வார்த்தை ஃபர்ஸ்ட் என்னன்னா தன்யவாத். தன்யவாத்னா thank you. அடுத்தது சாயே, சாயே முஜே சாயே எனக்கு வேணும். சாயேனா வேணும்னு அர்த்தம். சாயே, சாயேனா வேணும். முஜே ஏ டிவி சாயே, முஜே ஏ கர் சாயே, முஜே ஏ அமீர் சாயே அப்படின்னா எனக்கு அந்த ஒரு சந்தோஷமான ஒரு பணக்கார வாழ்க்கை எனக்கு வேணும். அதாவது வேணும் அப்படின்னா எனக்கு எப்படி கேட்கணும் ஹிந்தியில சாயே அப்படின்னு கேட்கணும். அடுத்தது டிகே அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தில. ஓகே, அதாவது டிகே, டிகே திருப்பி சொல்லி பாருங்க, டிகே. ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஓகே சொல்ல வேண்டிய இடத்துல டிகே அப்படின்னு சின்ன வார்த்தைகள் தயவு செய்து பேச ஸ்டார்ட் பண்ணுங்க, டிகே. அடுத்தது நஹி. நஹினா என்னது? நஹி எனக்கு வேண்டாம், நோ அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நஹி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏன் இந்த வார்த்தைகள் நான் எடுத்துட்டு வந்தேன்னா இதெல்லாம் ஒரு பேசிக் வேர்ட்ஸ், இது வந்து ஒரு காமன் வேர்ட், இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தை. அடுத்தது ஃபர்ஸ்ட் நான் எடுத்துட்டு வந்திருக்க வார்த்தை என்னன்னா ஃபுட்டு பத்தி பார்ப்போம். ஏன்னா எல்லாருக்கும் சாப்பாடுன்ற விஷயம் ரொம்ப பிடிக்கும். சாப்பாடை நோக்கி தான் நம்மளோட வாழ்க்கை பயணமே போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு விஷயம் சம்பாதிக்கிறது நல்லா சாப்பிட்றதுக்காக தான். ஸோ சாப்பாடை பத்தின ரிலேஷனா நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு 3-4 வார்த்தைகள் எப்படி பேசுறது அப்படின்னு பார்ப்போம். இது வரைக்கும் நான் சொல்லிக் கொடுக்காத ஒரு வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா புக்கா, பூக் லக்தே. பூக் லக்தேனா எனக்கு பசிக்குது அப்படின்னு அர்த்தம். I am very hungry அப்படின்றத, I am hungry அப்படின்றத ஹிந்தில எப்படி கேட்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மே புக்கா ஹூம், மே புக்கா ஹூம். புக்கா ஹூம்னா நான் பசியா இருக்கேன், நான் பசிக்குது அப்படின்றத நீங்க எப்படி சொல்லணும்? ஐ அம் ஹங்க்ரி அப்படின்றத ஹிந்தில இனிமேல் எப்படி சொல்லணும்? மே புக்கா ஹூம், மே புக்கா ஹூம். மே புக்கா ஹூம்னா ஐ அம் ஹங்க்ரி அப்படின்னு அர்த்தம். அதாவது ஐ அம் thirsty. இப்ப இது எல்லாருக்கும் ஒரு விஷயம், எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்றத ஹிந்தில எப்படி கேட்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மே பியாஸ் ஹூம். பியாஸ்னா எனக்கு தாகமா இருக்கு, பியாஸ் லக் ரஹா ஹே, எனக்கு தண்ணி குடிக்கணும் போல இருக்கு, எனக்கு ரொம்ப தேர்ஸ்டியா இருக்கு, நாக்கு வறண்டு இருக்கு அப்படின்ற வார்த்தைக்கு ஹிந்தில எப்படி சொல்லணும்? மே, மேனா நான், மேனா என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? நான் சொல்லி கொடுத்துருக்கேன். மே பியாஸ் ஹூம், பியாஸ் ஹூம். எப்பயுமே நான் அந்த ஹூ வந்து நான் ஒரு 2 கிளாஸ் முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஹூ எங்க யூஸ் பண்ணணும், அதாவது நம்ம ஒருத்தவங்க கிட்ட பதில் பேச வேண்டிய இடத்துல இருக்கோம் அப்படின்னா உனக்கு தாகமா இருக்கா அப்படின்னு கேட்கும் போது ஹே யூஸ் பண்ணணும். எனக்கு தாகமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, இருக்கு அப்படின்னு சொல்லும் போது who use பண்ணணும். மே பியாசு, மே பியாசுனா எனக்கு ரொம்ப, பியாசு அப்படின்னா எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஈட் ஃபுட், கானா காலோ. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், கானா காலோ. இது வந்து ஃபுட் ரிலேட்டடா, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம இன்னும் போக போக கிளாஸ்ல இன்னும் நான் பெரிய பெரிய சென்டென்ஸ் சொல்லி கொடுக்குறேன். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கிறதுனால ஒரு 3 வார்த்தை தெரிஞ்சுப்போம். எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடணும், எனக்கு தாகமா இருக்கு. இது எப்படி ஹிந்தில சொல்றது? மே புக்காகும், அது எனக்கு ரொம்ப பசிக்குது. மே பியாசும், எனக்கு தாகமா இருக்கு. கானா காலோ, ஈட் ஃபுட். கானா காலோனா ஈட் ஃபுட். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னா, இதே மாதிரி வீட்டுல குழந்தைங்க கிட்ட, ஹஸ்பண்ட் கிட்ட, ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி 3 3 வார்த்தைகள் யூஸ் பண்ணுங்க. இப்ப டைரக்ஷன் பத்தி நான் உங்களுக்கு 3 எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். டைரக்ஷன் அப்படின்னாலே நம்ம எங்க இருக்கிறோம், எங்க போறோம் அப்படின்னு சில விஷயங்கள் எல்லாம் where are you, where is அப்படின்னா கஹா ஹே, வேர்னா கஹா, நீ எங்க இருக்க. இப்போ போன்ல பேசும்போது இதெல்லாம் வந்து போன்ல பேசுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகளா கூட வச்சுக்கோங்க. கஹா ஹே, நீ எங்க இருக்க, நீ எங்க இருக்கேன்னு கேட்கக்கூடிய சிம்பிள் தமிழ் வேர்ட். அதை எப்படி நம்ம பேசணும்? கஹா ஹே, கஹா ஹே அப்படின்னு பேசணும்.
அதாவது நான் இங்க தான் இருக்கேன் அப்படின்றத எப்படி ஹிந்தில சொல்லணும்? Here it is அப்படின்றத யஹா ஹே. யஹானா இங்கே, வஹானா அங்கே, அங்க இருக்கேன் அப்படின்றதுக்கு நான் அங்கதான் இருக்கேன் அப்படின்றத எப்படி சொன்னா வஹா ஹே. யஹா ஹேனா நான் இங்க இருக்கேன். யஹா வஹா ரெண்டு வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. நீ எங்க இருக்க? கஹா ஹே. நான் இங்கதான் இருக்கேன். யஹா ஹே. நீ எங்க இருக்க? கஹா ஹே. நான் இங்கதான் இருக்கேன். யஹா ஹே. அடுத்தது கோதேர், அங்க போ அப்படின்றத எப்படி சொல்லணும்? வஹா ஜாவோ. நான் தான் சொல்லி கொடுத்துருக்கேன், அங்க அப்படின்றதுக்கு வஹா யூஸ் பண்ணணும். வஹா ஜாவோ, வஹா ஜாவோ, யஹா ஆவோ, வஹா ஜாவோ. யஹா ஆவோனா இங்க வா, அங்க போ அப்படின்றத எப்படி சொல்லணும்? வஹா ஜாவோ. ஜாவோனா போ அப்படின்னு அர்த்தம், ஆவோனா வா அப்படின்னு அர்த்தம். வஹா ஜாவோ, அதாவது வஹா ஜாவோ, யஹா ஆவோ. 3-4 சென்டென்ஸ் கத்துக்கிட்டோமா? யஹா ஹே, நான் இங்க இருக்கேன். வஹா ஜாவோ, நீ அங்க போ. கானா காலோ, சாரி கஹா ஹே, கஹா ஹேனா எங்க போற அப்படின்னு அர்த்தம். வேர் are you, எங்க இருக்க. கஹா ஹேனா எங்க இருக்க. சரி, ஓகே. இப்ப நம்ம பேசக்கூடிய விஷயங்கள்ல ஷாப்பிங் ரிலேட்டடா இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்க ஒரு நார்த்துக்கு ஒரு டூரா போறீங்க, இல்ல டிராவல் விஷயமா எங்கேயாவது போறீங்க அப்படின்னா முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கடைக்கு போயிட்டு ஒரு பொருள் வாங்காம அந்த ஷாப்பிங் பண்ணாம நம்ம அந்த ஊர்ல இருந்து வரப்போறது கிடையாது. அப்போ அங்க ஷாப்பிங்ல பேசக்கூடிய ஒரு 4-3 பேசிக் வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஷாப்பிங் அதாவது இப்போ இந்த வாட்சை நீங்க வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாட்ச் வாங்கும்போது இது எவ்வளோன்னு தானே நம்ம கேட்டு நம்ம அந்த பொருள் வாங்க ஆரம்பிப்போம். முதல்ல அந்த பொருளோட விலை எவ்வளோன்னு தான் கேட்போம். அதை ஹிந்தில எப்படி கேட்கணும்? கித்னா ஹே. சிம்பிளா பேசுங்க, ரொம்ப பெரிய வாட்ச் கித்னா ஹே இதெல்லாம் நீங்க எதுவுமே எக்ஸ்ட்ராவா பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். சிம்பிளா பேசுங்க. கித்னா ஹே, கித்னா ஹேனா எவ்வளவு அப்படின்னு அர்த்தம். எவ்வளவு, how much is this, கித்னா ஹே, இந்த பொருளோட மதிப்பு என்ன, கித்னா ஹே, அவ்வளவுதான். ரிமோட் எவ்வளோ, கித்னா ஹே, அதாவது எவ்வளோ அப்படின்னு கேட்கறதுக்கு கித்னா ஹே. இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. அவங்க அடுத்தது வந்து அது 10 ருபி, 20 ருபி, 30 ருபீஸ், 40 ருபீஸ் அப்படின்னு உங்களுக்கு அதை சொல்லுவாங்கல்ல. நல்ல ஒரு விஷயம் ஷாப்பிங் விஷயத்துல நம்பர்ஸ் எப்படி ஹிந்தில சொல்லணும் அப்படின்றத ஒரு பெரிய கிளாஸே நான் எடுத்திருக்கேன். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸா நான் நிறைய ரீல்ஸ் எடுத்துட்டு வந்து வீடியோஸும் நான் போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க தயவு செய்து போய் பாருங்க. ஷாப்பிங் பண்ணும்போது அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நம்பர்ஸ் எப்படி ஹிந்தில சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்காவது தேவைப்படும். ஸோ அதனால அதெல்லாம் வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. மே மே யஹா லே லோங்கா அப்படின்னா I will take this. ஏ லே லுங்கா அப்படின்னா நான் வந்து இதை எடுத்துக்கிட்டோமா. மே ஏ லேலுங்கா, மே ஏ, ஏனா இது, நான் இந்த பொருளை எடுத்துக்கவா அப்படின்றதுக்கு எப்படி சொன்னோம்? மே ஏ லேலுங்கா, லேலுங்கானா நான் எடுத்துக்கவா. I will take this, நான் எடுத்துக்கவா அப்படின்னு. நான் இந்த பொருளை எடுத்துக்கிறதுக்கு எப்படி சொன்னோம்? மே ஏ லேலுங்கா. மே ஏ, ஏனா இதுன்னு அர்த்தம். ஏ லேலுங்கா, லேலுங்கானா எடுத்துக்கவா அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மேக் it little cheaper, தோடா சஸ்தா கரோ அப்படின்னா இதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு. அதுக்கு வந்து என்ன சொன்னோம்? தோடா சஸ்தா கரோ. சஸ்தானா கம்மி, கம்மியா. ஏ ஏ ரிமோட் பாஸ் சஸ்தா ஹே அப்படின்னா ஏ இது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு இந்த ரிமோட் அப்படின்னு. ஏ ஆப்கா கப்படா பஹுத் கித்னா ஹே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஹா மேரே ஏ கப்படா சஸ்தா மே மில்லா, சஸ்தா மே மில்லானா எனக்கு இது ரொம்ப கம்மியான விலைக்கு தான் கிடைச்சது அப்படின்னு அர்த்தம். கம்மியான விலைக்கு அப்படின்றதுக்கு சஸ்தா அப்படின்னு சொல்லணும். ஆப் கித்னா கே லியா? ஹா மேனே சஸ்தா கே லியா. சஸ்தா கே லியானா நான் கம்மியா விலைக்கு தான் வாங்கினேன் அப்படின்னு அர்த்தம். தோடா சஸ்தா கரோ அப்படின்னா கம்மி பண்ணுங்க அப்படின்றதுக்கு எப்படி பேசணும்? பார்கனிங் பண்றதுக்கு சொல்லி கொடுக்குறேன். நார்த்ல போயிட்டு உங்க ஆள், அதாவது இந்த பொருள் விலை 10 ரூபாய் இருக்கும், உங்களை அப்படியே ஐடென்டி பண்ணுவாங்க. நீங்க பே பண்ணக்கூடிய ஆளு, நீங்க சவுத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய ஆளு. நல்லா யோசிங்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நீங்களும் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். 10 ரூபாய்க்கு விற்கிற பொருள் உங்களை ஆளை பார்த்து 100 ரூபாய் 200 ரூபான்வான். ஆனா அவங்க கிட்ட நீங்க பார்கனிங் பண்ணீங்கன்னா அது கடைசியா 20 ரூபா வரைக்குமே பார்கனிங் பண்ணி அந்த பொருளை வாங்கலாம். சோ ஒரு பொருளோட விலை நமக்கு இது 10 ரூபாய் தான் தெரியும். அவன் 100 ரூபாய்க்கு விற்கிறானா அந்த இடத்துல அவன்கிட்ட ஆளை பார்த்து பேசுறான் அப்படின்றதுனால நீங்க அந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். 10 ரூபாய் பொருளை 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா நீங்க தான் ஏமாளி. ஆனா உங்களுக்கு தெரியும் இந்த பொருளோட மதிப்பு 10 ரூபாய் அப்படின்னும் போது நீங்க அவங்க கிட்ட எப்படி கம்மி பண்ணி கேட்கணும். இப்ப நீங்க ஒரு போய் இப்ப லேடிஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, ஒரு ஷாப்பிங் போனா நம்ம அதிகமா வாங்கக்கூடிய விஷயம் என்ன? ஹேண்ட்பேக் வாங்குவோம், பர்ஸ் வாங்குவோம், ஸ்லிப்பர்ஸ் வாங்குவோம், அதே மாதிரி இந்த தோடு பொட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குவோம். 100 ரூபாய்க்கு விற்கிறான்னா அந்த இடத்துல பர்ஸை நீங்க 60 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு வாங்கணும்னீங்கன்னா அந்த இடத்துல பேரம் பேசணும்ல. அப்ப அந்த பேரம் பேசுறதுக்கு ஹிந்தில எப்படி கேட்கணும்? தோடா சஸ்தா கரோ, ஆர் தோடா சஸ்தா கரோ, ஆர் தோடா சஸ்தா கரோ. சஸ்தா கரோனா கம்மி பண்ணுங்க, விலையை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க. இப்ப நீங்க ஒரு ஹேண்ட்பேக் 120 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அந்த ஹேண்ட்பேக்கை ஒரு 60 ரூபாய்க்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்ப ஹிந்தில எப்படி கேட்கணும்? தோடா சஸ்தா கரோ. அவன் அப்படி இப்படின்னு வந்து சரி 70 ரூபாய்க்கு உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம் 70 ரூபா வச்சுக்கோ அப்படின்னுவான். அப்போ உங்களுக்கு அதுல லாபம் தானே. 120 ரூபா ஹேண்ட்பேக்கை நீங்க ஹிந்தி பேச தெரிஞ்சதுனால 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர்றது உங்களுக்கு லாபம் தானே. அந்த இடத்துல நமக்கு ஹிந்தி தெரியல அப்படின்றதுக்காக அவன் கேட்கிற அமௌண்ட்டை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த பொருள் சென்னையில விற்கும், நம்ம எதுக்கு அங்க போய் வாங்கணும் அப்படின்ட்டு நமக்கு ஒரு ஒரு கில்ட்டி ஃபீல் வரும்ல. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரக்கூடாதுன்றதுனால தான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நான் யோசிச்சு எடுத்துட்டு வந்தேன். தோடா சஸ்தா கரோ, தோடா சஸ்தா கரோனா கம்மி பண்ணு அப்படின்னு அர்த்தம். கித்னா ஹே, மே ஏ லே லூங்கா, தோடா சஸ்தா கரோ, இதெல்லாம் பேசி பாருங்க. அடுத்தது ரிலேஷன்ஷிப். ரிலேஷன்ஷிப்பை பத்தி என்ன ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க யாரு அப்படின்னு கேக்குறது ஏ கோனே. இவங்க வந்து என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சொல்லணும்? மேரா தோஸ்தே, my friend. Mera தோஸ்தே, தோஸ்துனா ஃப்ரெண்ட். ரிலேஷன்ஷிப்ல நம்ம கத்துக்க வேண்டிய வார்த்தையில ஃப்ரெண்ட். ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்லணும்? தோஸ்த், மேரா தோஸ்தே. அடுத்தது இவங்க வந்து என்னோட சிஸ்டர் அப்படின்றத, என்னோட அக்கா அப்படின்றத எப்படி சொல்லணும்? ஏ மேரா பெஹன் ஹே. பெஹன்னா அக்கா அப்படின்னு அர்த்தம். பெஹன்னா சிஸ்டர், அதாவது தங்கச்சியும் வரும் அக்கா வரும், சிஸ்டர் அப்படின்னு வரும். ஏ மேரா சோட்டி பெஹனே. சோட்டி பெஹனேனா சின்ன தங்கச்சி அப்படின்னு அர்த்தம். மேரா படி பெஹனே, படா பெஹனே அப்படின்னா என்னோட பெரிய சிஸ்டர் அப்படின்னு அர்த்தம். பெஹனே, பெஹன், அதாவது அண்ணாக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும் பையா அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா அதுவே தாதா பையா அப்படின்னு பெரியவங்கள சொல்லிடலாம். அதுவே அக்கா தங்கச்சிக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏ மேரா பெஹன் ஹே, ஏ மேரா பெஹன் மும்பை சே ஆயி, ஏ பெஹன் बहुत अच्छी है, ये बहुत हुशारी है. பெஹனை பத்தி இன்னும் ஒரு 4 வார்த்தை பேசணும்னா இந்த மாதிரி விஷயங்கள் நான் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, அதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணி பேச ஆரம்பிங்க. ஆனா சிஸ்டர் அப்படின்ற விஷயத்துக்கு என்ன சொல்லணும்? பெஹன், பெஹன் அப்படின்னு சொல்லணும். மை ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்லணும்? தோஸ்த். சிஸ்டருக்கு என்ன சொல்லணும்? பெஹன். அடுத்தது அண்ணாக்கு உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பாய். மேரா பாய் ஹே, மேரா பாய் ஹே. பையா சொல்லக்கூடாது, பாய். பாய்னா அண்ணா, அண்ணா தம்பி. சோட்டி பையா ஹே அப்படின்னா என்னோட சின்ன பையன் தம்பி அப்படின்னு அர்த்தம். படா பாயே, பாய், பாய்னா படா பாய்னா என்னோட பெரிய அண்ணா அப்படின்னு அர்த்தம். தோஸ்த்னா my friend, அதாவது மேரி பெஹன்னா என்னோட சிஸ்டர். அடுத்தது பாய்னா என்னோட அண்ணா. அடுத்தது எமோஷனல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவைப்படக்கூடிய பேசக்கூடிய புதுமையான வார்த்தை இன்னைக்கு நான் சொல்லி கொடுக்க போறேன். தயவு செய்து யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எமோஷன், எமோஷன்னா நம்மளோட ஃபீலிங்ஸை வந்து ஹிந்தில எப்படி சொல்றது அப்படின்றதுக்காக ஒரு 3-4 வார்த்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். அதாவது மே परेशान हूँ, परेशान, मैं बहुत परेशान हूँ, आपको पढ़ाई करके करके मैं बहुत परेशान हूँ. பரேஷான்னா நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், I am worried அப்படின்னு அர்த்தம். मैं बहुत परेशान हूँ, मेरे साथ बात मत करो, मैं अभी परेशान में है, मेरे से थोड़ी दूर जाओ அப்படின்னு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்ற விஷயத்த எப்படி சொல்லணும்?
மே பரிஷான் ஹூ, மே பரிஷான் ஹூ. அடுத்தது I am excited, நான் வந்து ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் அப்படின்னதுக்கு என்ன சொன்னோம்? உத்சாஹித். உத்சாஹித்னா நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். மே உஸ்தாஹித் ஹூ, உஸ்தாஹித் ஹூனா நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். சப்போஸ் இந்த வார்த்தை உங்களுக்கு வாயில வர்றதுக்கு கஷ்டமா இருக்கு, உஸ்தாஹித் அப்படின்ற வார்த்தை வாயில வர்றதுக்கு கஷ்டமா இருக்குன்னா மே பஹுத் குஷ் ஹூ, மே பஹுத் குஷ் ஹூ அப்படின்ற ஹாப்பி. ஹாப்பிக்கு எப்படி சொல்லணும்? मैं बहुत हैप्पी रहता हूँ, मैं बहुत अच्छा हूँ அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். I am excited. எக்ஸைட்டட்னா ஒரு விஷயம், நான் இவனை பார்க்க போறேன், எனக்கு இன்னைக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு அப்படின்றத எப்படி சொல்லணும்? மே உஸ்ஹித் ஹூ, உஸ்ஹித் ஹூனா நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். பரிஷான் ஹூ, பரிஷான் ஹூ நான் பதில் சொன்னேன், எல்லா பதிலுக்கும் ஹூ வருது பாத்தீங்களா? இப்பதான் டவுட், நான் ஏன் இந்த ஹூ எடுத்துட்டு வரேன் அப்படின்னா போன 2 கிளாஸ்க்கு முன்னாடி ஹூவை பத்தி ஒரு பெரிய வீடியோவே எடுத்திருந்தேன். அதை பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹூ ஏன் வருது அப்படின்னு புரியும். ஒரு கேள்வி கேட்கிற இடத்துல இருந்து பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நான் இல்லப்பா ரொம்ப டயர்டா இருக்கேன், ரொம்ப எனக்கு சோகமா இருக்கேன் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம சொல்லி எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது who use பண்ணி பேசணும். மே பரிஷான் ஹூ, பதில் சொல்ல வேண்டிய இடத்துல who use பண்ணணும். மே பரிஷான் ஹூ, மே பஹுத் தக் கை அப்படின்னா நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ये काम करके बहुत परेशान हो गई, ये काम करके बहुत परेशान हो गई நான் இந்த வேலை பார்த்து பார்த்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மே உத்சாஹித் ஹூ அப்படின்னா நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் அப்படின்னு. அடுத்தது மே தக் ஹூ அப்படின்னா I am tired. தக்கா, தக்கானா நான் ரொம்ப டயர்டா இருக்கேன். மே பஹுத் தக் கை, தக் கைனா நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், எனக்கு நான் பேசி பேசி ரொம்ப டயர்டா இருக்கேன் அப்படின்றதுக்கு என்ன மே பாத் கர்கே பாத் கர்கே தக் ஹூ அப்படின்னா நான் ரொம்ப வந்து டயர்டா இருக்கேன் அப்படின்றத இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி எமோஷனல் வேர்ட்ஸ் பரிஷான், உசித், தக்காஹூ இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடா நீங்க பேசும்போது யூஸ் பண்ணுங்க. இதனாலதான் நான் உங்களுக்கு மூணு மூணு எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்ப டைம் ரிலேட்டட்ல நான் உங்களுக்கு ஒரு 3 பேரா எடுத்துட்டு வந்திருக்கேன், 3 சென்டென்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை எப்படி பேசுறது அப்படின்னு பார்ப்போம். முஜே சமய தீஜியே, அதாவது கிவ் மீ டைம், எனக்கு கொஞ்சம் நேரம் டைம் கொடு. முஜே சமய தீஜியே அப்படின்னா எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடு. முஜே சமய, சமயனா டைம்னு அர்த்தம். கிவ் மீ டைம், முஜே சமய தீஜியே அப்படின்னா எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடு அப்படின்னு அர்த்தம். மே தீர்சே ஆயா ஹூ, லேட், நான் லேட்டா வந்துட்டேன் அப்படின்னு, I am late அப்படின்ற விஷயத்தை எப்படி சொன்னோம்? இல்லைன்னா ஆஃபீஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய பேசக்கூடிய வார்த்தை. இப்போ உங்க பாஸ் வந்து நார்த் இந்தியனா இருப்பாங்க, அவங்கள கொஞ்சம் ஐஸ் பிடிச்சிட்டு நம்ம ஹிந்தியில பேசிட்டோம்னா சரி ஓகே இவன் ஹிந்தி பேசுறான் அப்படின்றது கூட கொஞ்சம் கூட அவங்க லாங்குவேஜ் நம்ம பேசுறதுனால அது கொஞ்சமாவது நீங்க லேட்டா போனீங்கன்னா கொஞ்சம் எஸ்கேப் ஆகலாம்ல, அதுக்காகவாது இந்த வார்த்தை தெரிஞ்சுக்கோங்க. மே தீர்சே ஆயா ஹூ, நான் லேட்டா வந்துட்டேன். மே தீர்சே ஆயா ஹூ, மேரே கோ ஓகே, எனக்கு லேட் ஆகுது, எனக்கு இப்போ வந்து தீர்சே ஆயா ஹூம் அப்படின்றதுக்கு நான் லேட்டா வந்தேன் அப்படின்னு சொன்னா, இல்ல எனக்கு லேட் ஆகுதுப்பா, எனக்கு ரொம்ப டைம் ஆகுது அப்படின்றத எப்படி சொல்லணும்? முஜே பஹுத் தேர் ஹோ கயே அப்படின்னா எனக்கு ரொம்ப லேட் ஆகுது. தீர்னா லேட்டு, தீரே பாத் கரோ அப்படின்னா பொறுமையா பேசு, தீர் லேட்டா பேசு, தீர்னா நான் லேட்டா வந்திருக்கேன், அதாவது எனக்கு கொஞ்ச தான் டைம் இருக்கு, லேட் ஆயிடுச்சு அப்படின்றத எப்படி சொல்லணும்? மே தீர் சே ஆயா ஹூம், மே தீர் சே ஆயா ஹூம், முஜே தீர் ஹோ கை அப்படின்னா எனக்கு லேட் ஆகுது, தேர் ஹோ கை அப்படின்னா மே தேர் சே ஆயா ஹூம் அப்படின்னா எனக்கு லேட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். தேர் மே தேர் முஜே தேர் தேர் ஹோ ரே அப்படின்னா எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இல்ல நீ ஃபாஸ்டா கொஞ்சம் பண்ணணும், இல்ல ஃபாஸ்டா வா, இல்ல நான் ஃபாஸ்டா வருவேன் அப்படின்றதெல்லாம் எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மே ஜல்தி மே ஹூம், நான் ரொம்ப ரொம்ப அவசரமா ஹரியா இருக்கேன், இல்ல எனக்கு அவசரமா போகணும், எனக்கு ரொம்ப நேரமாச்சு, சீக்கிரம் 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 அப்படின்ற நம்ம ஒரு விஷயம் பேசுவோம். அதை எப்படி சொல்லணும் ஹிந்தில? மே ஜல்தி மே ஹூம், மே ஜல்தி மே ஹூம், நான் ரொம்ப ஹரியா இருக்கேன், எனக்கு ரொம்ப அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்றதுக்கு என்ன சொல்லணும்? தீர் நான் லேட், ஜல்தி அப்படின்னா ஃபாஸ்ட், தீர் லேட் ஜல்தி ஃபாஸ்ட், இதுதான் டிஃப்ரெண்ட். முஜே தீர் ஓரே அப்படின்னா எனக்கு லேட் ஆகுது, முஜே ஜல்தி மே ஹூம் அப்படின்னா ஐ அம் ஹரி அப்படின்னு அர்த்தம். ஹரினா எனக்கு அவசரமா ஒரு விஷயத்துக்கு பண்ணணும் அப்படின்னு. மே ஜல்தி மே ஹூம், அடுத்தது மே தீர் சே ஆயா ஹூம், முஜே சமய தீஜியே. இதெல்லாம் டைம் ரிலேட்டடா பேசக்கூடியது. எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுங்கப்பா அப்படின்றத எப்படி சொல்லலாம்? முஜே சமய தீஜியே, எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க. யாராவது உங்கள்கிட்ட கேட்குறாங்க ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க பதில் எதிர்பார்க்கறாங்க அப்படின்றது, இல்லை எனக்கு கொஞ்ச நேரம் டைம் வேணும் அப்படின்றத எப்படி சொல்லணும்? முஜே தோடா டைம் தேதோ அப்படின்னு சிம்பிளா பேசலாம். அதே ஹிந்தில எப்படி சொல்லணும்? முஜே சமய தீஜியே, தீஜியேனா எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க அப்படின்னு அர்த்தம். मैं धीर से आया हूँ ना I am late, मैं जल्दी में हूँ ना I am hungry. இப்போ வந்து நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸும் கண்டிப்பா நம்ம டெய்லி பேசக்கூடிய வார்த்தைகள். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? பேசிக் வேர்ட்ஸ், தன்யவாத், thank you, அது ரிலேட்டடா நம்ம நிறைய பார்த்தோம். டிகே அப்படின்னா ஓகே, நஹி அப்படின்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு, நை நை முஜே நை சாயே, சாயேன்னு ஒரு வேர்டு கத்துக்கிட்டோமா, முஜே நை சாயே எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அடுத்தது என்ன பார்த்தோம்? டைம் பார்த்தோம். இப்போ ஃபுட்டு பார்த்தோம், எமோஷனல்ஸ் பார்த்தோம். இதெல்லாம் வந்து நம்ம பேசக்கூடிய சுச்சுவேஷன்ஸ். இந்த சுச்சுவேஷன்ல வரக்கூடிய சென்டென்ஸ் நம்ம பேச டெய்லி வந்து நான் வந்து ஒரு 5 டாபிக்ல இருந்து நான் ஒரு மூணு மூணு எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மூணு மூணு எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு வீடியோ வேணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் மேலேயே தான் அதுக்கு நான் டிஸ்பிளேல வச்சிருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் இந்த வீடியோவோட PDF நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன். கண்டிப்பா இதை ரிப்பீட் பண்ணுங்க, பேசுங்க. இல்ல டைம் இருந்துச்சுன்னா நீங்க யாராவது பாஸ் பண்ணி நீங்க இந்த வீடியோவை ப்ளே பண்ணிட்டு பாஸ் பண்ணி இங்கேருந்து எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. ஆனா என்னோட ஸ்போக்கன் ஹிந்தியில நான் ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லுவேன், பேசி பழகுங்க, எழுதி பழகாதீங்க. எழுதி பழகும் போது உங்களுக்கு அந்த விஷயம் மண்டையில நிக்காது, கண்டிப்பா மறந்துடும். பிராக்டிக்கல் லைஃப்ல பேசணும். பேச பேசதான் உங்களுக்கு ஹிந்தி வரும். இப்ப தமிழ் வந்து நம்ம பேசி பேசி கேட்டு கேட்டு தான் நம்ம கத்துக்கிட்டோம். நம்ம தமிழ் லாங்குவேஜை நம்ம எழுதி படிச்சு இப்படிதான் அம்மா கிட்ட பேசணும், இப்படிதான் அப்பா கிட்ட பேசணும், குழந்தையில எந்த நோட் பெண்ணும் எடுக்காம தானே நம்ம தமிழ் பேச ஆரம்பிச்சோம். அதே போலதான் ஹிந்தி it's a language, இது பேபி லாங்குவேஜ். நீங்க பேபியா உங்களை நினைச்சுக்கோங்க. நம்ம வந்து நிறைய கேட்கணும். கேட்க கேட்க அது மைண்ட்ல போய் சப்கான்ஷியஸ் மைண்ட்ல போய் ஸ்டோர் ஆகும். நிறைய கேளுங்க, ரிப்பீட்டடா கேளுங்க, பேசுறதுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பாருங்க. அதே மாதிரி நிறைய ஹிந்தி மூவிஸ் பாருங்க, ஹிந்தி சாங்ஸ் கேளுங்க. நான் போடுற வீடியோஸ் கண்டென்ட்ஸை கொஞ்சம் சைட் பை சைடா அதையும் நீங்க ரிலேட்டடா கேட்டுட்டே வாங்க. உங்களுக்கு ஹிந்தி ஆட்டோமேட்டிக்கா பேச வரலன்னா இந்த யூடியூப் சேனல்ல நான் உங்களுக்கு போடுற டைம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வர்த்தா தான் இருக்கும். ஏன் சொல்றேன்னா, அதாவது இந்த மாதிரி சேனல்ல வந்து நீங்க ஜாயின் பண்றதுனால, நீங்க ஃபாலோ பண்றதுனால உங்களோட பெனிஃபிட் என்ன தெரியுமா? நம்மளா ஒரு யூடியூப் சேனல் எடுத்து நம்மளா ஒரு வீடியோஸ் பார்த்து நம்மளா கத்துக்கணும்னு உட்காந்தோம்னா கண்டிப்பா ஒரு நாள் நம்ம வீடியோ பார்ப்போம், 10 நாள் வீடியோ பார்ப்போம், 11வது நாள் போர் அடிச்சிரும். இல்ல ஃபேமிலி சுச்சுவேஷன், ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ஏதோ ஒரு எமோஷனல் இதுல நம்ம அப்படியே விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையில இறங்கிடுவோம். ஆனா என்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதுனால உங்களுக்கு ரிமைண்டர் பண்ற மாதிரி என்னோட வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அந்த நோட்டிபிகேஷன் பார்த்தாலே உங்களுக்கு என்ன தோணும்னா, இல்ல என்னோட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, நான் ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வருது. உங்களை நான் ரிமைண்ட் பண்றேன், ஹிந்தி கத்துக்க வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கு, நம்ம நிறைய பேசுவோம். என் கூட என்னோட இந்த ஃப்ரீ பிளாட்ஃபார்ம்ல பேசி பழகுங்க. லட்சக்கணக்கில் எங்கேயாவது போய் கொடுத்து ஏமாறாதீங்க. அதே மாதிரி ஹிந்தி கத்துக்கிறதுக்கு நீங்க நிறைய இடத்துல போனீங்கன்னா ஆ ஆ இலேருந்து அல்பபெட்ஸ்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. அதை நான் தப்புன்னு சொல்லல. உங்களுக்கு இன்ஸ்டன்டா வேணும்னா என்னோட சேனல்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே போல நிறைய சென்டென்ஸ் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் எடுத்துட்டு வரேன். இன்ஸ்டன்டா என்கிட்ட ஹிந்தி கத்துக்கணும்னு நீங்க ஆர்வப்பட்டீங்கன்னா மேல இருக்க என்னோட நம்பர் நோட் பண்ணிட்டு ஆன்லைன் கிளாஸ் நீங்க அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி சைட் பை சைட் யூடியூப் வீடியோஸையும் நீங்க ரெகுலரா பார்த்துட்டு வாங்க. முடிஞ்ச அளவு இந்த சென்டென்ஸ்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு லைஃப்ல ரெகுலர் டேஸ்ல யூஸ் ஆகுது அப்படின்றத எனக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பட்டன் அனுப்ப மறந்துடாதீங்க. பாய் பாய், டேக் கேர். நாளைக்கு இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Until bye bye.